என் பேர் பத்மாவதி. நான் சேலத்துலேருந்து வரேன். எனக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கீழே விழுந்துட்டேன். மேலே பன்னெண்டு அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்ததில் கழுத்தில் அடிபட்டுடுச்சு. C three, C four, C ஃபைவ்ல அடிபட்டுடுச்சு. அதனால கை கால்கள்லாம் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் வந்து அடிபட்ட உடனே சேலத்தில் இருக்க தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் காட்டினேன். அங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் நான் கோயம்புத்தூரில் இருக்கிற தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கேயும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இருந்தாலும் சர்ஜரி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாங்க. சர்ஜரி பண்ணாங்க. பண்ண பிறகு இவங்களுக்கு கை கால் வராதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து சேலத்தில் ஒரு ஒம்பது மாதம் ரீஹாப் சென்டரில் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அங்கே எந்த இதுவும் ப பலன் கிடைக்கல. வீட்டிலேருந்தும் பிசியோ பண்ணிக்கிட்டேன். அதுலேயும் எந்த இதுவும் கிடைக்கல. இங்கே ஜேகேக்கு வந்து மூணு மாதம் ஆகுது. டிசம்பர் ஏழாம் தேதி இங்கே வந்தேன். இப்போ மூணு மாதம், மார்ச் மூணாந்தேதி ஏழாம் தேதியோட மூணு மாதம் ஆகுது. இப்போ வந்து நல்ல ஒரு இது இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லா தெரிஞ்சுது. நான் நல்லா இருக்கேன். என்ன இங்கே இருக்கிற தெரபிஸ்ட்டு எல்லாம் எங்களுக்கு நல்ல விதமாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை விட மேடம் சார் குறைய சொல்ல முடியாது. கல்பனா மேடம், ஜெகதீசன் சாரி குறை சொல்ல முடியாது. தெரபிஸ்ட்லாம் ஒருத்தர் ஒருத்தர் தோழமையாக பழகுறாங்க. ஃப்ரெண்ட்ஸாக எல்லாம் பழகுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஹவுஸ் கீப்பிங்கு அவங்கெல்லாம் வந்து ஹவுஸ் கீப்பிங் மாதிரியே நடந்துக்கிறது இல்லை. எல்லாரும் எங்களுக்கு நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்துல தான் நான் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குது. அதனால திரும்பவும் இங்கே தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவேன், பண்ணிப்பேன். அதே மாதிரி என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாரும் இங்கே வாங்க, வந்து நல்லபடியாக உடம்ப நல்லது பண்ணிட்டு போவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப சந்தோஷம்.